அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இவங்க இருவருக்கும் இடைப்பட்ட வார்த்தை போர் அப்படிங்கிறது இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் அந்த வகையில் நேற்று பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து பாஜக தலைவர் அண்ணாமலை சொன்ன வார்த்தை அப்படிங்கிறது இப்போ சர்ச்சைக்குள்ளானதாகவும் மாறியிருக்கு இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் பாஜக மாநில தலைவர் நாராயணன் திருப்பதி அவர்கள் வணக்கம் சார் உங்க இரு கட்சிகளுக்கும் இடைப்பட்ட பிரச்சனைங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் ஆனால் நேற்று ஒரு எதிர்கட்சியுடைய தலைவர் அதிமுகவுடைய செயலாளர் அவர்களை அந்த மாதிரியான ஒரு வார்த்தை குறித்து பேசியிருக்கணுமாங்கிறது தான் இப்போ பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கு அது சரி நினைக்கிறீங்களா தற்கூரி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார் நேற்று காலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசியிருக்காரு அண்ணாமலை அவர்கள் வாய் திறந்தாலே போய் தான் விமானம் இயறினாலும் இறங்கினாலும் இந்த மாதிரியான ஸோ அந்த வார்த்தைக்கும் இதுக்கும் வந்து அரசியல் நாகரீகம் இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் வைக்கிறாங்க சிறுபிள்ளைத்தனம்னு பேசுனார் பேசலாமா தற்கூரின்றது தவறான வார்த்தை என்று சொன்னால் சிறுபிள்ளைத்தனம் என்று பேசியதும் தவறு தானே முதல்ல யார் பேசினது நீங்கள் சொன்னீங்க இப்போ நீங்கள் என்ன வந்து கேள்வி கேட்குறீங்க இது மாதிரி அவர் பேசலாமா அப்படின்னு ஆனால் முதலில் இவரை வசைய யார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்கொலை அப்படின்னா என்ன அநாகரீகமான சொல்ல கிடையாது தமிழில் எடுத்து படித்து பாருங்கள் ஆனால் சிறுபிள்ளைத்தனம் என்று ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவரை ஒரு தேசிய கட்சியினுடைய மாநிலத்தலைவரை இப்படி மிக மோசமாக விமர்சனம் செய்வது என்பது தவறு தானே அதனால் முதல்ல அவர்கிட்ட போய் நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசலாமான்னு நீங்கள் கேட்டிருக்கணும் அது கேட்காமல் என்கிட்ட வந்து கேட்குறீங்க அது அவசியம் கேபி முனுசாமி அவர்கள் இன்றைக்கி செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்காரு அப்போ வந்து என்ன அண்ணாமலை அவர்கள் பேசுனதுக்கு கண்டனத்தை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ரொம்ப காலம் தலைவராக இருக்க முடியாது நீடிக்க முடியாது அது அவருக்கே தெரிஞ்சிருச்சு அதனால தான் இருக்கிற வரைக்கும் நம்மளால் என்னெல்லாம் பேச முடியுமோ அதெல்லாம் பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு தற்கொலைத்தனமான ஒரு பேச்சு அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அவர் பதிலடி கொடுத்துருக்கா நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவங்க கட்சி அவங்க முதல்ல இருக்குதான்னு பார்க்க சொல்லுங்கள் அப்புறம் எங்கள் கட்சியில் யார் எவ்வளோ நாள் தலைவர் இருப்பாங்க இருக்க மாட்டாங்கன்றதெல்லாம் பிறகு பார்ப்போம் திரு கே பி முனுசாமி அவர்களுக்கு எங்கள் கட்சி குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அண்ணாமலை எவ்வளோ நாள் இருப்பார் அண்ணாமலை எவ்வளோ நாள் தலைவராக இருப்பார் அண்ணாமலை எப்போது முதலமைச்சர் ஆவார் அண்ணாமலை எப்பொழுது மத்திய அமைச்சர் ஆவார் இந்த கவலை தான் அவருக்கு வேணாம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க அந்த மாதிரி பேசியிருக்கிறாருன்னு அதுக்கு வந்து அது அவங்களுடைய ஒவ்வொரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு பாணி இருக்கும் பேச்சில் அப்படின்னு குறிப்பிட்டாங்க இருந்தாலும் அரசியல் தலைவர்கள் குறித்து பேசும்போது அதில் வந்து ஒரு ஒரு மரியாதையுடன் கலந்த பேச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போது அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குன்னு எடுத்துக்கலாமா அதில் நான் அவங்கள்ட்ட பேசுனேன் நிறைய சமூக ஊடகங்களில் நிறைய அது மாதிரி வந்துகிட்டு இருக்கேன் நான் கூப்பிட்டு பேசுகிறேன் நான் அந்த மாதிரிலாம் பேசலை அவர் அவருடைய பாணியில் பதில் சொல்லியிருக்காரு நான் சொன்னேன் அவ்வளோதான் மற்றபடி நான் அவர் குறித்து நான் தவறாக எதுவும் பேசவில்லை என்று மிக தெளிவாக சொல்லியார் என்கிட்ட அதனால அதிருப்தி எதுவும் இல்லை கண்டிப்பாக அதிருப்தி என்ன இருக்குது இதில் ஒன்றும் அதிருப்தி இல்லை நான் தான் சொல்றேன்ல ஒரு ஒரு வினைக்கு எதிர்வினை ஆற்றல் ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சராக இருந்தவர் ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவராக இருப்பவர் வயது முதிர்ந்தவர் அனுபவம் மிக்கவர் அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் குறித்து பொழுது சரியான வார்த்தைகளை பிரயோகித்திருக்க வேண்டும் நான் விமர்சி யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல நாமளே விமர்சனம் செய்யட்டும் அதை குறித்து எனக்கு கவலை இல்லை ஆனால் என்ன பேசுகிறோம் என்பதை உணர்ந்து பேச வேண்டும் அதனால் அவர் நீங்கள் வந்து மைக்கு பிடிச்சி பொழுது இந்த மாதிரி பேசுகிறாரு எதுவும் பேசுகிறாரு அப்படின்னு அவர் பேசுனாருன்னா அதற்கு உண்டான எதிர்வினையாகத்தான் தற்குரி என்ற வார்த்தை வருகிறது தற்கொறி என்ற சொல் ஒரு தரம் தாழ்ந்த சொல் கிடையாது தமிழில் இருக்கிற சொல்ல தான் இப்படி பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து களவாணி புயல்களே எல்லாம் பேசியிருக்கிறார் சொல்லிவிட்டு அவரே இது அநாகரீகமான சொல் அல்ல சட்டசபை குறிப்பிலேயே இருக்கிறதுலாம் பேசியிருக்கிறார் அதனால் நான் என்ன சொல்கிறேன் ஒரு வினைக்கு எதிர்வினை இருக்கத்தான் செய்யும் அதிலும் குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்கள் இளைஞர் துடிப்பு மிக்கவர் அனுபவசாலைகள் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் அவர்கள் பார்த்து பேச வேண்டும் அவ்வளவுதான் சொல்றேன் சவுந்தரராஜன் அவர்கள் வந்து இப்ப சொல்லி இருக்கிறத சமூக ஊடகங்களோ செய்திகளோ தவறான முறையில போடுறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா அவங்களே அப்படிதான் அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நேற்று பேசும்போது புள்ளி விவரங்கள் அண்ணாமலை குறிப்பிடும்போது அவரும் அது மாதிரி ஒன்று சொல்கிறார் ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க ஆட்சிக்கு வரும்போது ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடியாக இருந்த கடன் இப்போ நூற்றி அறுபத்தெட்டு கோடியாக மாறி இருக்கு அளவுக்கு நீங்கள் திட்டங்களையுமே எதுவுமே கொண்டு வரல அப்போது கடன் மட்டும் இவ்வளோ வாங்குறீங்க அது தமிழகத்துக்கு சுத்தமாக திட்டங்கள் கொண்டு வரல தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கோவையில் வந்து ஐநூறு நாட்டில் நூறு திட்டம்னு சொன்னார் இப்போ வரைக்கும் மத்திய அரசு ஆட்சிக்கு வந்து ஒரு திட்டம் கூட கொண்டு வரலையேன்னு கேள்வி எழுப்புறாரு அதாவது அப்புறமா நம்ம சொன்னால் அவர் கோவப்படுவார் தெரியாமல் பேசுகிறாரு அண்ணாமலை ஒன்று சொன்னார் நான் சொல்கிறேன் திரு எடப்பாடி பழனிசாமி தெரியாமல் பேசுகிறார் அண்ணாமலை சொன்னது போலவே பேசுகிறார் என்று தான் நான் சொல்வேன் ஏனென்றால் கடன் வாங்குவது என்பது தவறல்ல அந்நிய கடன்கள் எதற்கு வாங்குகிறார்கள் கட்டமைப்பை பெருக்குவதற்காக வாங்கினாங்க நீங்கள் கடன் வாங்கி அதை தேவையில்லாத செலவு செய்வது தவறு ஆனால் அதை கட்டமைப்பில் முதலீடு செய்வது என்பது தவறில்லை அது மேலும் மேலும் வருவாயை பெருக்கக்கூடிய முதலீடாக இருக்க வேண்டும் ஒரு கடன் என்பது வருவாயை பெருக்கக்கூடிய முதலீடாக இருக்க வேண்டும் அதை இந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி திறம்பட செய்து கொண்டிருக்கிறது அதனால் எந்த அரசாங்கமே கடன் வாங்கக்கூடாது என்று நாம் சொல்லவில்லை வாங்குகிற கடன் செலவுக்கு போகக்கூடாது வருவாயை பெருக்குவதற்காக முதலீடு செய்ய வேண்டும் இதை பாஜக செய்திருக்கிறது இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களில் கட்டமைப்பு திட்டங்களில் கிட்டத்தட்ட ஏன் மக்கள் நலத்திட்டங்களில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டமாகட்டும் அது போன்ற பல்வேறு திட்டங்கள் விவசாயிகள் கௌரவ நிதி ஆகட்டும் இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் சாலை வசதிகள் ஆகட்டும் துறைமுகங்கள் ஆகட்டும் இது எல்லா திட்டங்களுமே மக்கள் சார்ந்த பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் கூட மத்திய அரசாங்கத்தினுடைய இங்கே இருக்கிற ரேஷன் கடையில் வர்ற அரிசி கூட மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தில் தான் வருது அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முதல்வராக இருந்தவர் அதனால் கொஞ்சம் அவர் இதெல்லாம் கவனித்து பார்த்து பேச வேண்டும் என்று நான் கருதுகிறேன் தொடர்ந்து திமுகவும் பாஜகவும் ஒரு தான் இருக்காங்க வெளியில எதிர்ப்பு அப்படிங்கிறதையும் உள்ள உறவோடையும் தான் இருக்காங்க தொடர்ந்து அதிமுக சபையில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த குறிப்பிட்டிருக்காங்க நடிகர் ரஜினி வந்து இதை பேசும்போது வெளிப்படையாக கொண்டு வந்துட்டாரு கண்டிப்பாக இப்போ வரைக்கும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு உறவு இருந்துகிட்டே இருக்குன்றாரு அண்ணாமலை அப்போது மேடையில் பேசும்போது நேத்தியும் கடுமையாக வந்து எதிர்த்து பேசியிருக்காரு அதெல்லாம் வெறும் மேடை பேச்சு மட்டும்தானா திரு அண்ணாமலை அவர்கள் இரு கட்சிகளையும் எதிர்ப்பது தான் என்னுடைய அரசியல் திட்டம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கார் அதனால் திமுகவுடன் மறைமுகமாக உறவு கொண்டிருப்பது சொல்வதெல்லாம் தவறு இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும் இது இது இதுதான் நான் சொல்கிறேன் தெரியாத பேசுகிறவங்களை இப்போ நான் எப்படி அண்ணாமலை சொன்னால் தப்புன்றீங்க தெரியாது பேசுபவர்களை என்னவென்று சொல்வது எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க நீங்களாம் அந்த வார்த்தை சரி நான் நான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன வார்த்தைகள் திரு செல்லூர் ராஜு அவர்கள் கூறிய வார்த்தைகள் திரு கே முனுசாமி அவர்கள் சொல்லிய வார்த்தைகள் ஜெயக்குமார் அவர்கள் பேசிய வார்த்தைகள் கடம்பூர் ராஜு அவர்கள் பேசிய வார்த்தைகள் இதெல்லாம் அண்ணாமலை குறித்து பேசியதெல்லாம் சரி என்று சொன்னால் அண்ணாமலை பேசியதும் சரிதான் விஜயதாரணி அவர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க மூன்று முறை நான் எம்எல்ஏவா இருந்தேன் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ வந்து வந்திருக்கேன் எனக்கு வந்து இப்போ வரைக்கும் எந்த பொறுப்பும் கொடுக்கல ஆறு மாதம் ஆச்சு அப்படிங்கிறத புதுமை இடையிலேயே வெளிப்படுத்தி இருக்கிறாங்க பதவி கிடைக்குமா இல்லை அதில் நீங்கள் அதிருப்தின்னு சொல்கிறத நான் இருக்க மாட்டேன் அவருடைய விருப்பத்தை தெரிவித்துக்கிறார் அவ்வளோதான் விஷயம் விருப்பத்தை யார் வேண்டுமோ தெரிவிக்கலாம் பாஜக ஒரு ஜனநாயக ரீதியிலான கட்சி அதனால நீங்கள் அதிருப்தி அப்படின்ற வார்த்தை கொஞ்சம் அதீதமானது விருப்பம் காலம் வரும் நேரம் வரும் காத்திருக்கட்டும் தவறில்லை நிச்சயமான பதவி உறுதி இல்லை எல்லாருக்கும் பொறுப்பு என்பது கட்சியில் பொறுப்பு என்பது எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க இல்லைன்னா இவ்வளவு இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கு அந்த மேடையில் வந்து உட்கார்ந்து பேசுவதற்கு அவங்களுக்கு வந்து அனுமதி கிடைத்திருக்குமா அப்போ அவர்களுடைய முக்கியத்துவம் அறிந்து தான் அந்த மேடையில் அவங்களுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அதனால் உறுதியாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் பொறுப்பு என்பது இது பதவியே கிடையாது பொறுப்பு தான் தவிர நம்ம எங்களுடைய அமைப்பு ரீதியான தேர்தல்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது அதுதான் அவசியம்